Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம தினசரி நமக்கு பயன்படக்கூடிய kitchen tips, storage tips, money saving tips, health tips, முக்கியமாக நம்மளோட ஹேர் வந்து நல்லா ஒயிட் ஹேர் வந்து பிளாக்காக மாற்றுறதுக்கு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் நேச்சுரலான ஹெர்பல் ஹேர் பேக் எப்படி நம்ம ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை, கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் பேக் தான் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு அப்போ தான் உங்கள் வீடு தேடி வரும். நான் போடுற வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நான் நிறைய வீடியோஸ் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் டைம் இருக்கும்போது போய் பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு நிறையா நான் போட்டிருக்கேன். நான் போட்டிருக்க ஏதாவது ஒரு டிப்ஸு உங்களுக்கு ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேங்காய்லாம் மார்க்கெட்டு போய் வாங்கிட்டு வந்திருந்தாலும் சரி, நம்ம தோட்டத்தில் இருந்து தேங்காய் எடுத்து வச்சிருந்தாலும் சரி, இந்த மாதிரி தண்ணிலாம் ட்ரை ஆனதையும் தேங்காய் வந்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி ஆகிடும். இது வந்து நம்ம வேஸ்ட்டு கெட்டு போச்சு அப்படின்னு நினச்சிட்டு நம்ம தூக்கி குப்பையில் போட்டுருவோம். அந்த மாதிரிலாம் நீங்கள் இனி குப்பையில் போடாமல் நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஃப்ரெஷ்ஷான கமகம தேங்காய் எண்ணெய் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலாம். அதுக்காக இந்த தேங்காயெல்லாம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு இது வந்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வச்சு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா அந்த ட்ரையான தேங்காயை நம்ம கட் பண்ணிலாம் நம்ம அரைக்க முடியாது. அதனால் இந்த மாதிரி வேக வச்சு நம்ம மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஆனால் ஆறுன பின்னாடி நல்லா குக்கர்லேருந்து எடுத்ததையும் போடக்கூடாது. நல்லா ஆறுன பின்னாடி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா சூப்பரான பாருங்கள் தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இந்த தேங்காய் பாலை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் மீதம் இருக்க தேங்காய் பாலை நீங்கள் சமையலுக்கு கூட பயன்படுத்தலாம். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு முதல் தேங்காய் பால் நான் எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாவதாக அந்த சக்கையை திரும்பவும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயும் இருந்து தேங்காய் பால் வரும். நல்லா கெட்டியாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். நல்ல ஒரு வாசனையாக இருந்தது. நம்ம குக்கரில் அவிச்சு எடுக்கும்போது நம்ம கட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தேங்காயில் இருக்க அந்த பிளாக் கலர் கூட ஓரளவுக்கு எல்லாம் சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடும். நான் வந்து இப்போ எல்லா தேங்காயும் மிக்சி ஜாரில் இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நான் அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல வாசனையாக நல்ல மணமாக தான் இருந்தது. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இரும்பு பாத்திரம் நான் வச்சுக்கிட்டு நான் 2 மெத்தடு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் தேங்காய் எண்ணெய் காய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம அரைச்சி தேங்காய் பாலை கடாயில் இரும்பு அயன் கடாயில் நம்ம ஊற்றி இந்த மாதிரி நல்லா வந்து காய்ச்சி எடுக்க வந்து ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகும். இந்த தேங்காய் பால் சுண்டி வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா காய்ச்சி எடுத்துக்கணும்.
இன்னொரு மெத்தடை நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன், அதுவும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மெத்தட்லேயும் நான் ரெண்டு மெத்தடில் நான் காய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் காஞ்சிகிட்டு இருக்கட்டும். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம இந்த மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த தேங்காய் பாலை நம்ம அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் ஒரு 2 மணி நேரம் நீங்கள் வச்சுடுங்க. நான் அப்படி தான் வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போது நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 2 ஹவர் நான் வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்படி வச்சு நம்ம எடுக்கும்போது இந்த தேங்காயில் இருக்க அந்த கொழுப்பு கண்டென்ட்லாம், ஆயில் கண்டென்ட்லாம் வந்து மேலே வந்து நின்றுடும். அந்த தண்ணி வந்து நம்ம ஊற்றி அரைச்ச தண்ணியெலாம் கீழே நின்றுடும். இப்போ நம்ம அந்த மேலே இருக்க நமக்கு தேவையான அந்த ஆயில் கண்டென்ட் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம இப்போ ஆயில் காய்ச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எனக்கு இவ்வளோ வந்தது. இப்போ நம்ம ஆயில் காய்ச்சி எடுத்துக்கலாம். நான் கடாயில் சேர்த்துட்டு நான் இந்த தேங்காய் இதை மட்டும்தான் நான் போட்டு காய்ச்சினேன். இது பாருங்கள் எந்த மாதிரி வந்திருக்குன்னு. நல்லா வந்து இந்த தேங்காய் ஃப்ரை ஆகி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வரும். நல்லா தண்ணி மாதிரி நல்லா ஆயில் பிரிஞ்சு வந்துடுச்சு. அந்த கிளிப்பு மிஸ் ஆகிடுச்சு. நான் ஃபஸ்ட்டு போட்டது அது மிஸ் ஆகிடுச்சு நான் வீடியோ எடிட் பண்ணும்போது. அதனால தான் அதையும் காமிக்க முடியல. ரெண்டுமே இதே மாதிரி தான், இந்த மாதிரி தான் வரும். அது கொஞ்சம் லென்த்தியாக ரொம்ப நேரம் காய்ச்சணும். இது வந்து குயிக்காக நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம டக்குன்னு எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது நல்லா அந்த தேங்காய் துருவல் வந்து நல்லா அந்த கொழுப்பு பகுதி ஆயில் கண்டென்ட் வந்து நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், நல்லா அந்த தேங்காய் துருவல்லாம் வந்து அரைச்சதெல்லாம் நல்லா சக்கை மாதிரி மாறி, இது வந்து நாங்கள் புண்ணாக்குன்னு சொல்லுவோம், தேங்காய் புண்ணாக்குன்னு சொல்லுவோம் அந்த சக்கு எங்கள் ஊரில். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நல்லா பாருங்கள், சலசலன்னு எவ்வளோ சூப்பராக நம்ம மெஷினில் போய் கொடுத்து அரைச்சா எப்படி இருக்குமோ செக்கில் அதே மாதிரி வந்துருச்சு. நம்ம இதுக்காக செக்க கொஞ்சமாக தேங்காய் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது, இது வேஸ்ட்டாக போச்சுன்னு தூக்கிலாம் போடாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே சூப்பராக நாங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நான் சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டேன். நல்ல வாசனை கமகமன்னு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க, இதுக்கு மேலே கரிஞ்சு போயிடும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு ஓரமாக தள்ளி விட்டுருங்க. இந்த தேங்காய் துருவலை ஓரமாக தள்ளி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக வெந்தயம் கருவேப்பிலை போட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆயில் வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிட்டேன் இதில். பாருங்கள், நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்த பின்னாடி இந்த புண்ணாக்கு இப்படி தான் இருந்தது, இந்த சக்கையெல்லாம் இப்படி தான் இருந்தது. இதை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சு உங்கள் கார்டனில் இருக்க செடிக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு செடிக்கு வந்து ஒரு நல்ல ஊட்டச்சத்து. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டில் தோட்டத்தில் ஆடு மாடு இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு கூட நீங்கள் போடலாம். நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். எனக்கு இவ்வளோ ஆயில் கிடச்சிது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதில் சில பேர் ஏலக்காய் போட்டு காய்ச்சுவாங்க. ஏலக்காய் போட்டு காய்ச்சும் போது இளநரை சீக்கிரம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நான் ஏலக்காய் போடலை.
ரொம்ப சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம வீட்லேயே இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கெட்டுப்போன தேங்காயில் தான் பண்ணணும் அப்படின்லாம் இல்லை, நார்மல் தேங்காயில் கூட நீங்கள் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஆரோக்கியமாக எந்த ஒரு கெமிக்கலும் கலக்காமல், இப்போ கடையில் போய் நம்ம வாங்கினோம்னா இந்த தேங்காய் எண்ணெயோட பெட்ரோலியம் ஆயில் கலக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஆயில் கலக்கும்போது எந்த எண்ணெயோட கலக்கிறோமோ அந்த ஆயில் நிறத்துக்கு அது மாறிக்குமா. அந்த மாதிரி கெமிக்கல்லாம் கலந்த எண்ணெயை வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ரெடி பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான ஹேர் பேக் பார்க்கலாம் வாங்க. இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. தமனையில் வந்து நான் பிளாக் ஜீரா ஆட் பண்ணலைன்னு சொன்னேன், ஆனால் ஆட் பண்ணியிருக்கேன், நான் அதை மறந்துட்டேன். அதனால் தமனை பார்த்து நீங்கள் ஏன் பொய் சொல்கிறீங்க, நீங்கள் அதில் பண்ண தேவையில்லைன்னு சொன்னீங்க, இதில் காமிக்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நான் மறந்துட்டேன், அதில் போட்ட ஞாபகம் இல்லாமல் நான் போட்டுட்டேன். இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான இது. எந்த ஒரு ஹேர் பேக்கு ஆகட்டும் ஹேர் டை ஆகட்டும் நீங்கள் யூஸ் பண்ணும்போது தொடர்ந்து வாரத்தில் 2-3 டைம் இல்லை மாதத்தில் 2 டைமாவது நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது தான் அதனோட பலன் முழுசாக கிடைக்கும். அதுக்காக நம்ம என்னென்ன பொருள் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் வந்து கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன் 3 ஸ்பூனு, வெந்தயம் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை நான் உலர்ந்த கருவேப்பிலை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் கழுவிட்டு ஈரம் இல்லாத எடுத்துக்கோங்க ஒரு கைப்பிடி. அது கூட கடுகு வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போது நான் ஏன் கடுகை எடுத்து மறைச்சி வச்சேன் அப்படின்னா, நம்ம பச்சையாக வந்து கருவேப்பிலை அதுக்கப்புறமா வெந்தயம் கருஞ்சீரகம் 3 மிக்சியில் போட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு கடுகு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி கருப்பாக மாறுற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எல்லாத்தையுமே எல்லாம் மூணையும் அரைச்சது எல்லாம் போட்டு நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துகிட்டு வச்சுட்டேன் ஆல்ரெடி, அதனால் அந்த பவுடர் மட்டும் போட்டு நான் இப்போ காமிக்கிறேன் உங்கள்கிட்ட அளவு சொல்லணுங்கிறதுக்காக நான் அதெல்லாம் காமிச்சேன். இப்போ வந்து இதில் வந்து இந்த உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இதில் வந்து நான் சுத்தமான செக்கில் ஆட்டின விளக்கெண்ணெய் நான் ஆட் பண்ணியிருக்கேன். விளக்கெண்ணெய்னா ஆமணக்கு எண்ணெய் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இது எங்கிட்ட ஆமணக்கு இல்லை எண்ணெய் சுத்தமானது இல்லை என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? நீங்கள் கடையில் இருக்க அந்த ஜெல்லு கற்றாழை ஜெல்லு நீங்கள் போட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் ஹேருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அப்ளை பண்ணினேன், ஷாம்பு வாஷ் பண்ணவும் அது போயிடுச்சு, நீங்கள் ஃப்ராடு பொய் சொல்கிறீங்க அந்த மாதிரிலாம் நான் நிறைய கமெண்ட்ஸ் போடுறீங்க. அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டிப் தான். பாருங்கள், வெண்ணெய் மாதிரி நல்லா பட்டர் மாதிரி எவ்வளோ நைஸாக இருக்குது, எவ்வளோ பிளாக்காக இருக்குது பாருங்கள். இதில் எந்த ஒரு கெமிக்கலும் நான் கலக்கலை, லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் உங்களோட ஃபீட்பேக்கை. நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எதுவுமே யூஸ் பண்ணி பார்க்காம வந்ததும் நீங்கள் கமெண்டில் வந்து ஃபீட்பேக்கு இந்த மாதிரி தப்பாக சொல்லாதீங்க. எது ஒன்றுமே நம்ம தொடர்ச்சியாக நம்ம பண்ணிட்டு வரும்போது தான், ட்ரை பண்ணி பார்க்கும்போது தான் அதனோட முழு பலன் நமக்கு கிடைக்கும்.
இப்போது இதை வந்து நம்ம உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக அப்படியே தலை சீவிட்டு கூட ஒரு இன்ஸ்டண்ட்டாக வேலை ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா அப்படியேவும் போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நீங்கள் வந்துட்டு நீங்கள் எப்போ நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் அப்போ ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து ஷாம்பு போட்டு இதை போட்டதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்பு போட்டிங்கன்னா கண்டிப்பாக போயிடும். நான் பொய்யெல்லாம் சொல்லலை, கண்டிப்பாக போயிடும். ஆனால் வாரம் 3 டைம் டைம் இருக்கும்போது நீங்கள் போட்டுக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை போட்டுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் கூட நீங்கள் நார்மல் ஷாம்போ, ஹெர்பல் ஷாம்போ நீங்கள் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான எஃபெக்டிவான டிப்ஸ் தான். நான் பாருங்கள் தண்ணியில் கூட நான் கழுகி காமிக்கிறேன், கொஞ்சம் கூட போகவே இல்லை. கையிலேயே நல்லா பிளாக்கிஸாக இருந்தது. நான் நார்மல் வாஷ் பண்ணினேன், என் கையில் போகலை. நான் 2 டைம் 3 டைம் சோப்பு போட்டு தான் நான் வாஷ் பண்ணி என் கையை எடுத்தேன். அந்த அளவுக்கு நல்லா பிளாக்காக பிடிச்சிருச்சு. நீங்கள் நம்ம கடுகு சேர்த்திருக்கோம், நீங்கள் வந்து ஆயில் போடாமல் கூட இந்த பவுடரை உங்கள் கையில் தேய்ச்சி பாருங்கள். நல்லா வெறுமனே கடுகு, கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம் மட்டும் ஆட் பண்ணி நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அந்த பவுடரை நீங்கள் கையில் கூட தேய்ச்சி பாருங்கள், நல்லா பிளாக்காக இருக்கும். நான் ஆயில் கண்டென்ட்லாம் தலையில் பிசு பிசுன்னு இருக்கும், எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறவங்க அந்த பவுடர் மட்டும் கூட நீங்கள் கையில் எடுத்து அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். க்ளவுஸ் போட்டு அந்த மாதிரி பசை கையிலெல்லாம் ஒட்டாது, தலையிலையும் ஒட்டாது. நீங்கள் தலையிலெல்லாம் நம்ம தேய்ச்சிருக்கோம் கையில் தொட்டால் ஒட்டும் அப்படிங்கிற பயமெல்லாம் இல்லை, அந்த மாதிரிலாம் ஒட்டாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் பேக் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். 50 என்னங்க 80 வயசு ஆனாலும் இந்த ஹேர் பேக்கை நீங்கள் தொடர்ந்து போட்டுட்டு வரும்போது இளநரையாகட்டும் முதுநரையாகட்டும் எட்டி கூட பார்க்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான டிப் தான் இது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கடைகள்லாம் போய் முந்திரி வாங்கினீங்கன்னா இதில் ரெண்டாக உடச்சி பாதியாக பிரித்து கொடுத்துருப்பாங்கள்ல, அந்த முந்திரியே வந்து ரொம்ப ரொம்ப ரேட் அதிகமாக தான் இருக்குது. நான் வந்து இது ஃப்ளிப்கார்ட் கிராசரியில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. 1/2 கிலோ வாங்கியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன் வீடியோலாம் இல்லை. உங்களுக்கு இந்த ஐடியா பிடிச்சிருந்தா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் வாங்கிக்கோங்க. எனக்கு வந்து ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. ஆனால் ரொம்ப சூப்பராக அது வந்து ஒரு பூச்சி வண்டு அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு மொறுமொறுவாக ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு இது பிடிச்சிருந்ததுனால நான் இந்த டிப் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வாங்கிக்கோங்க. நான் உடச்சி கூட காமிக்கிறேன் பாருங்கள். நல்ல ஒரு கிறிஸ்பியாக இருந்தது. நம்ம ஃப்ரை பண்ணாலும் இல்லை இது பண்ணால் கையில் உடைக்கும் போது நல்லா மொறுமொறுவாக இருக்கும்ல பாருங்கள், உடைக்க முடியல, அந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக தான் இருக்கும். அதே வந்து கடைகளில் ஓவர் ரேட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நம்ம மணி சேவிங் டிப்ஸாக கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு எது சேஃபாக, எது நம்ம விலை மலிவாக, நல்ல பொருள் தரமாக கிடைக்குதோ நம்ம அந்த இடத்துல நம்ம அந்த பொருளை வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மார்க்கெட்லாம் போயிட்டு மல்லி இலை வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்து மறந்துட்டு வச்சிட்டோம்னா அது நல்லா வாடி போயிடும். அது வந்து எப்படி ஃப்ரெஷ்ஷாக புது வாங்கிட்டு வந்தபோது எப்படி இருந்து அது மாதிரி மாற்றலான்னா, ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. சில்வர் கிண்ணத்தில் கொஞ்சமாக வேர் நனையிற மாதிரி மட்டும் அந்த கொத்தமல்லி லீஃபை அதில் வச்சுட்டு 1 hour கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நீங்களே ஷாக்காவீங்க, அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கீரை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த கீரை வந்து ரெகுலராக நம்ம ஏதோ ஒரு வகை கீரை சாப்பிடும்போது நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்ல. எந்த ஒரு நோயும் நம்மளை தாக்காது, நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக கிடைக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் வாரத்தில் 3 டைமாவது ரெகுலராக ஒரு கீரை நீங்கள் சாப்பிட்டு பழகிக்கோங்க. நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், சப்போர்ட் பண்ணிட்டு வரவங்களுக்கும், இனி பண்ண போகிறவங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து உங்கள் சப்போர்ட்டை கொடுத்துட்டு வாங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.